நடத்தினதுல ரெண்டு பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிப்பாளர் தமிழர் தேசம் கட்சி. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் ஐயம்பட்டிங்கிற கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் முத்தரையர் குடும்பம் வாழுது. அங்க வள வளவண்ட ஐயனார் திருக்கோயில், அந்த கோயில் திருவிழாவை முன்னிட்டு இந்த வருடம் பூத்தட்டு எடுத்துட்டு போற அந்த நிகழ்வப்ப காவல்துறை அந்த ஒரு தரப்பினருக்கு ஆதரவா அவங்கள மட்டும் அந்த கோயிலுக்கு பதினெட்டு பட்டிக்கு பாத்தியப்பட்டது அந்த கோயில். அந்த பதினெட்டு பட்டியில பல்வேறு சமூக மக்கள் வாழ்றாங்க. அதுல ஒரு தரப்பினரை வந்து பூத்தட்டு எடுத்துட்டு போக அனுமதிக்கிறாங்க காவல்துறை. முத்தரையர் தரப்பினரை வந்து பூத்தட்டு எடுத்துட்டு போக கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அதையும் ஏத்துக்கிட்டு நாங்க போகல, அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குங்கும் போது நாங்க அந்த கோயிலுக்கு, நாட்டு கோயிலுக்கு நாங்க போகல, நாங்க எங்க கிராமத்திலேயே நாங்க வந்து பூத்தட்டை ரெடி பண்ணிட்டோம், அங்கேயே கொண்டாடிக்கிறோம்னு முடிவு பண்ணி கொண்டாடின அந்த மக்கள் மேல இரவு நள்ளிரவு ஒரு மணிக்கு கண்மூடித்தனமான தாக்குதல். அதுக்கான காணொலிலாம் இருக்கு. காவல்துறை என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, இந்த மக்களை அடக்கி ஒடுக்கணும்னு நாலாபுறமும் இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய வழிகளெல்லாம் அடைச்சு உள்ள ஒரு மக்களை வந்து அகதிகள் போல எல்லாத்தையும் அடிச்சு இந்த பெரியவங்க தாய்மார்கள், அந்த அம்மாவை கூப்பிடுங்க, இந்த அம்மாவுக்கு என்ன வயசு ஆகுது, இவங்களெல்லாம் அடிச்சு சின்ன சின்ன குழந்தைங்களை அடிச்சு மிகப்பெரிய ஒரு வன்முறை வெறி வன்முறை வெறியாட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க காவல்துறை.
ஹலோ.
அதை முன்னிட்டு அதுக்கு நியாயம் கேட்கிற விதமா, அதை முறையிடுற விதமா ஆட்சியர் அவர்களை சந்திக்க வந்தோம். ஆட்சியர் வந்து ஒரு மீட்டிங்ல இருக்கிறதுனால அவருடைய பிஏஜி பர்சனல் பிஏ ஜெனரல் அவர்களை சந்திச்சு முறையிட்டு இருக்கோம். ஆர்டிஓ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணிருக்காங்க. மறுபடியும் நாங்க ஆர்டிஓ சந்திக்க போறோம். இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் பண்ண காவல்துறை மேலையும், மற்றபடி இதுல என்ன ஒரு பத்து பேரை வந்து பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்கள விடுதலை பண்ணனாலும் நாங்க இத ஒரு அறவழியான போராட்டத்தை தமிழகம் முழுக்க கொண்டு போறதுல வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி முழு முனைப்போட இருக்கு. நன்றி.